Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான, அதே மாதிரி நிறைய பேர் ரிப்பீட்டடாக இதோட அருமை தெரிஞ்சு, நம்ம என்ன தான் இதை பற்றி ரிலேட்டடாக முன்னாடி வீடியோ போட்டிருந்தாலும் அருமை தெரிஞ்சு இன்றைக்கி இதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக என்னென்னு தெரியல, இது எதுவும் வைரல் ஆகிடுச்சா இல்லை என்னன்னு எனக்கே புரியலை, நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக இது ரிலேட்டடான கொஷின்ஸாக வந்து கேட்டுட்ருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் சரி ஓகே டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடலாம், நம்மளோட நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை வந்து இன்றைக்கி நான் போடுறேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாமே நார்மலாக இருக்கும், ஆனால் ப்ரெக்னென்சி மட்டும் கன்ஃபார்மே ஆகாது. இதுக்கு என்ன தான் ரீசன் அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் புரியாமல் தவிச்சிட்ருப்பீங்க. அதே மாதிரியே P C O D, P C O S problem, hormonal imbalance, egg growth ப்ராப்பராக இல்லை, அந் சில பேருக்கு வந்து யூட்ரஸ் வந்து டில்டடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளால் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகாமல் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸு தாங்க. இது வந்து நிறைய பேர் ப்ரூஃபாக, லைவ் ப்ரூஃபாக இது செஞ்சு அதனால பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தும் ஏதோ ஒரு ரீசன்னால் உங்களுக்கு ப்ரெக்னென்சி தள்ளி போயிட்டே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு P C O D, P C O S problem, endometrium திக் லைனில் ப்ராப்ளம்னு என்ன இருக்கோ அது எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு தீர்வாக இருக்கும். அப்படிப்பட்ட டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நம்ம ஒரு நைன்ட்டி டேஸ் வெல்னஸ் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Wellness coach, fertility wellness program, fertility boosting program. இது வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி டேஸும் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம், சிக்ஸ்டி டேஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் கம்ப்ளீட் ஃபர்டிலிட்டி பூஸ்டிங் டயட், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்டிலிட்டி யோகா, அதுக்கப்புறமா எக்ஸசைசஸ், அப்புறம் ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான ideas, life style changes, inner body healing, உங்களோட மைண்ட்லேருந்து எல்லாத்தையும் ஒரு சேஞ்சஸ்க்கு கொண்டு வந்து உங்களை நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ப்ரோக்ராம் தான் இது. இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் டிசம்பர் பேட்சுக்கு வந்து இப்போது ஒன்லி டுவெண்ட்டி மெம்பர்ஸ் மட்டும்தான் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அட்மிஷனுக்கு நாங்கள் வந்து சீட்ஸ் அலாட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நிறைய சீட்ஸ் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. டிசம்பர் ஃபஸ்ட்லேருந்து இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இதோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த டிப்ஸ் எது அப்படின்னா ஃபர்டிலிட்டி மசாஜ். இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் மட்டும் இல்லாமல் இது கூட இன்னொரு டிப்ஸும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்யூப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட். இப்போ ஆக்சுவலாக இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் அண்ட் இந்த அக்யூப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் ரெண்டுமே வந்து ஒரு மருந்தில்லா மருத்துவத்துக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களோட இன்னர் பாடியிலேருந்து ஒர்க் ஆகி நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஃபர்டிலிட்டி மசாஜ் அப்படிங்கிறது நம்ம வயிற்றுல நம்மளோட அப்டமெனில் பெல்லி பட்டனுக்கு கீழே, அதாவது தொப்புளுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பொசிஷனே அதுதான். தொப்புளுக்கு கீழே யூட்ரஸ், ரெண்டு பக்கமும் ஓவரீஸ், இதுதான் வந்து நம்மளோட இம்பார்ட்டண்டான ஸ்பேசஸ். ஸோ அதனால் அந்த அந்த ஸ்பேஸை வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி தொப்புளை சுற்றி கீழ் வரைக்கும் மெதுவாக அப்படியே clock wise and anti clock வைஸில் கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணி நம்ம மசாஜ் பண்ண போகிறோம். இந்த மசாஜ் ரொம்ப ஜென்டிலாக நீங்களே வந்து ரெண்டு கைகளையும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் வந்து யாராச்சும் இருக்காங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் இருந்தால் கூட இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் வந்து உங்களுக்கு பண்ணி ஹெல்ப் பண்ணலாம். இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் வந்து எப்போ பண்ணணும், எ எத்தனை முறை பண்ணணும், அதே மாதிரி கேஸ்டர் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு பார்ப்போம் இப்போ ஒன் பை ஒன்னாக. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு சிக்ஸ்த்து டேலேருந்து இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஆக்சுவலாக பீரியட்ஸ் டைம்லேயும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வேண்டாம், நம்ம வந்து பீரியட்ஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்ச பிறகு சிக்ஸ்த்து டேலேருந்து இப்போ ரெகுலர் பீரியடாக இருக்கீங்க அப்படின்னா ஓவுலேஷன் வரைக்கும், அதாவது ஒரு பதினாறாவது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஃபர்டிலிட்டி மசாஜை டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து டூ டைம்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லை என்னால் முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு டைமாவது நீங்கள் வந்து பண்ணணும். அதே மாதிரி மார்னிங் அண்ட் ஈவினிங் தான் பண்ணணுமா, எனக்கு அப்போ அந்த டைமில் வந்து டைம் இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க அட்லீஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறமா உங்களோட வயிறு வந்து ஓரளவுக்கு எம்டி ஆனதுக்கப்புறமா தான் இந்த மசாஜ் வந்து நீங்கள் பண்ணணும். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த மசாஜ் பண்ணவே கூடாது. ஸோ அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நான் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணும்போது ஜென்டில் மசாஜ் வந்து நீங்கள் கொடுக்கணும். இதில் கேஸ்டர் ஆயில் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க லாஸ்ட் டைம் வீடியோ போட்டப்போ, கேஸ்டர் ஆயில் வந்து you use பண்ணால் எனக்கு வந்து சளி பிடிச்சிருது, சீக்கிரமாக கோல்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக நல்லெண்ணெய், அதாவது sesame oil, ginger gingerly oil use பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அரோமா ஆயில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த rosemary oil, lemon grass oil, அந்த மாதிரியான அரோமா ஆயில்ஸும் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயுமே ஒவ்வொரு ஆயிலுக்குமே ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் வந்து நம்ம இப்படி பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும், யார் யாரெல்லாம் இதை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டி இருக்குது, எக் க்ரோத் சுத்தமாக இல்லை, எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது, உங்களுக்கு நிறைய தடவை மிஸ்கேரேஜ் ஆகிக்கிட்டே இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது, பிசிஓடி இருக்குது, உங்களுக்கு வந்து டில்டட் யூட்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யூட்ரஸ் வந்து கொஞ்சம் அப்படி டில்ட் ஆகிருக்கும். டில்ட்னா ஒரு மாதிரி சாஞ்சு சைடில் அந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த மாதிரி யூட்ரஸ் இருக்குது. இப்படி என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் வந்து தாராளமாக பண்ணலாம். இந்த ஃபர்டிலிட்டி மசாஜ் பண்ணுறதன் மூலமாக உங்களோட இன்னர் ஆர்கன்ஸ், அதாவது உங்களோட பெல்விக் ஏரியாவில் இன்னர் ஆர்கன்ஸ், அதாவது ஓவரி, யூட்ரஸ், எண்டோமெட்ரியம் லைனிங்கில் வந்து பியோர் ஃப்ரெஷ் பிளட் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகி பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி உங்களுக்கு வந்து எக் க்ரோத் நல்லாயிருக்கும், எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து திக்கன் ஆகும், உங்களோட யூட்ரஸ் வந்து நல்லா க்ளீன் ஆகும், ஸ்ட்ரென்தன் ஆகும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து சரியாகும். ஸோ எக் க்ரோத்தை வந்து இது ப்ரொமோட் பண்ணும். ஸோ இது எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் இது வரைக்கும் ஒரு டைம் கூட try பண்ணதே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக try பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேருக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து மருந்தில்லா மருத்துவமான அக்யூப்ரெஷர், அப்புறமா அக்யூபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நீடில்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணி அந்த நீடில்ஸ் போட்டுட்டு அவங்க சொல்கிற டைம் வரைக்கும் நீங்கள் போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டிக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். ஸோ உங்கள் ஏரியாவில் நல்ல அக்யூப்ரெஷர், அக்யூபஞ்சர் டாக்டர்ஸ் இருக்காங்க, கிளினிக் இருக்குது அப்படின்னா கஞ்சி கண்டிப்பாக உங்களோட இன்ஃபர்டிலிட்டிக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.